சொந்த பந்தம் எல்லாமே அவங்க தான். என் வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாமே அப்படி தான் நான் நினச்சி வாழ்ந்துட்டுருக்கேன். ஸோ வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு டாப்பிக்கு. வேலையை எதனால் விட்டேன்னு சொன்னான், அவ்வளோதான். இதில் இவன் யார், அவன் பேர் என்ன, ஊர் என்ன, அவன் எவ்வளோ பெரிய ஆள், தாதா, இதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. நான் சொல்ல போகிறதே கிடையாது, பயம் கிடையாது, தேவையில்லை. நாம் நிறைய நேர்மையாக இருந்தால் எங்கே போனாலும் ஜாபு கிடைக்கும். ஆனால் கெட்டவனுக்கு அசிங்கம் மட்டும்தான் மிஞ்சும். அது இன்னைக்கு தெரியாது அந்த தம்பிக்கு. அந்த தம்பி பண்ண தப்பு அதுவே புரிஞ்சுக்கும் ஒரு நாள் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கா அதுக்காக Alamelu அக்கா நல்லவங்கன்னு சொல்லலாம் தேவையில்லை. தேவையில்லாமல் அந்த அக்காட்ட வம்புக்கு போயிட்டோம், நமக்கு ஏன் அப்படின்னு நினைக்கணும். அது ஏதோ ஒரு ஓரமாக அது வேலையை பார்த்துன்னு அது பாட்டுக்கு போகுது. தேவையில்லாமல் நம்ம ஏன் அதுக்கிட்ட போகணும், இந்த மாதிரி பண்ணோன்னு அதுவாக ஃபீல் பண்ணணும், அவ்வளோதான். நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். Super Guru, super super super. Welcome my life. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குவோம் நீ இப்படி சொல்கிறது. நம்மளால் நேற்றை சரி பண்ண முடியாது, ஆனால் நாளைய நம்ம உருவாக்கலாம். சூப்பர். கண்டிப்பாக இந்த இடத்துல போய் இந்த வேலையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். எனக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, உனக்கு அறிவே இல்லை, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன், வேறு வேலையே கிடைக்கலையா, நீ படிக்கலையா, உனக்கு ஒரு அக்கௌண்ட்ஸ் பார்க்க முடியாதா, எங்கேயுமே வேலை கிடைக்கலையா, பாண்டிச்சேரியில உனக்கு வேலை கிடைக்கல, ஏன் அந்த மாதிரி ஒரு கஷ்டமான வேலையை தேர்ந்தெடுத்த, இத்தனை ஆப்ரேஷன் பண்ணி அப்படிலாம் கேட்டாங்க. நான் அந் அந்த வேலை செஞ்சால் தப்பா? பெட்ரோல் பங்க்கில் வேலை செய்கிறவங்க தப்பா? பெட்ரோல் பங்க்கில் வேலை செய்கிறது தப்பு கிடையாது. அங்கேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது தான் தப்பு என்னை கேட்டால். ஒரு அங்கேயே இருக்கிறவங்களுக்குள்ளேயே மரியாதை கொடுத்துக்க மாட்டாங்க. ஏய் இங்கே வா, தோ இங்கே போ, வா, அந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட் நம்ம கொடுப்போம். நமக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க. நம்ம வயசை மீறி பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனால் நம்ம அவங்களுக்கு மரியாதையை அள்ளி அள்ளி கொடுப்போம். இங்கே வாங்க, நீங்கள் சொன்னீங்கல்ல, பேசுனீங்கல்ல அப்படின்னு நம்ம வாங்க போங்கன்னு பேசினாலும் அவங்க மாற மாட்டாங்க. அவங்க அதே மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மரியாதையை கொடுக்கக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களுக்குள்ள மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா என்ன? ஆ, யார் அதெல்லாம் சொல்கிறாங்க? எல்லாம் எப்படி தான் நடக்குது, ஒன்றுமே புரியல. ஆக மொத்தம் நமக்கு செட் ஆகல, அவ்வளோதான்.
ஹரிஹரன், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு எனக்கு பேட் கமெண்ட் போடுறதுன்னே சில பேர் வருவாங்கன்னு என் மனசு சொல்லுது. அதனால் புதுசாக வரவங்களெல்லாம் பிளாக் பண்ணு, அப்புறமா ரிலீஸ் பண்ணுவேன் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு. என் வாழ்க்கையில் என் புருஷனை பற்றியே நான் என்ன நினைக்கிறேன்னு அதை பேசிடுவேன் லைவ்ல. யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன். இதில் என்ன இருக்குது? என் வேலையில் என்ன பிரச்சனையோ அதையும் சொல்லிட்டேன், எல்லாருக்கும் தெரியணும்ல. நம்ம வயசானவங்கள மேலே ஏறி தான் போகணும்னு கேட்டது தப்பு. சரிங்கக்கா, சாரிக்கா, விடுங்க அதை பற்றி, சரி வாங்க அப்படின்னு கணக்கு பார்க்குறேன் அப்படி சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு எப்படியாவது பேசி நல்லா வேலை செய்கிறவங்க அங்கே இருக்கக்கூடாதாட்டிருக்குது. இதோ இங்கே போ அங்கே போ அப்படின்னு சொல்லணும். நானூறு லிட்டருக்கு மேலே போடக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் செட் ஆக மாட்டிருக்குது. ஆ, இதுவும் சூப்பராக இருக்குது. நீங்கள் பொருள் ஈட்டுவது நலமாய் வாழ்வதற்கு, மன அழுத்தத்தினால் உங்களை நீங்களே அழிப்பதற்கல்ல. சூப்பர் சூப்பர் குரு, உண்மை.